பாண்டவர் விஷயம் கேட்கறீங்க இல்லையா? பாண்டவர்களோட ஒரு சகவாசம் உங்களுக்கு இருக்குது. பக்தி ஸ்ரத்தையோட இந்த விஷயத்தை யார் கேட்கறாங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய நித்திய சகாக்களுடன் தொடர்பு கொள்ளுதல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இங்க யாருக்குமே யாரும் வந்து ரிலேட்டிவ் இல்லையே, இங்க யாருக்குமே யாரும் உறவினர் இல்லையே. இந்த காரணத்தினால எல்லாரும் ஒத்த மனதோட இங்க உட்கார்ந்து எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். பாண்டு புத்திரர்கள் வாழ்வின் இறுதி நோக்கமான பரமபதத்தை நோக்கி புறப்பட்ட விஷயம் சர்வ மங்களகரமானதும் பரிசுத்தமானதும் ஆகும். பாருங்க, இப்ப நமக்கு தேவையானது சொல்றார் சுகதேவ கோஸ்வாமி. எனவே இக்கதையை பக்தி சிரத்தையுடன் கேட்பவர் யாராயினும் அவர் வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவமான பகவானின் பக்தி தொண்டை அடைவது நிச்சயம். ஸ்ரீமத் பாகவதம் பரமபுருஷரையும் பாண்டவர்களை போன்ற அவர்களது பக்தர்களையும் பற்றிய வரலாறு ஆகும். பரமபுருஷரையும் அவரது பக்தர்களையும் பற்றிய வரலாறு பரிபூர்ணமானது. எனவே பக்தி ஸ்ரத்தையுடன் இதை கேட்பது பகவானுடன் அவரது நித்திய சகாக்குடன் சகவாசம் கொள்ளுதல் என்பதாகும். பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு பியூட்டிஃபுல்லா சொல்றாரு பாருங்க. பகவானுடன் அவரது, அதாவது பக்தி ஸ்ரத்தையோட இந்த விஷயத்தை யார் கேட்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய நித்திய சகாக்களுடன் தொடர்பு கொள்ளுதல் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் சத் சங்கத்துல இருந்து ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறது வந்துட்டு மிகப்பெரிய கௌரவம். இப்ப இங்க யாருக்குமே யாரும் வந்து ரிலேட்டிவ் இல்லையே, இங்க யாருக்குமே யாரும் உறவினர் இல்லையே. எந்த காரணத்தினால எல்லாரும் ஒத்த மனதோட இங்க உட்காந்து எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நம்மளுக்கு வந்துட்டு யாரும் ரிலேட்டிவ் இல்லை, ஆனா ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறதுனால பகவானுடனும் பகவானுடைய பக்தர்களுடன் நம்ம வந்து நேரடியாக நம்ம வந்து தொடர்பு கொள்றோம், சவகாசம் கொள்றோம். இந்த அசோசியேஷன் யார் யார் கூட நடக்குது? அப்ப யாரு வந்துட்டு பகவத் விஷயம் சக்தியோட கேட்கறீங்களோ பகவானுடனும் பகவானோட பக்தர்கள். இப்ப இங்க பாண்டவர்கள் விஷயம் கேட்கறீங்க இல்லையா, பாண்டவர்களோட ஒரு சகவாசம் உங்களுக்கு இருக்குது. அதை தெரிஞ்சுங்க. இதெல்லாம் எப்போ வந்து ஏற்படும்?
பாகவதம் பக்தி ஸ்ரத்தையோட கேட்டாதான்.
பக்தி சிரத்தையோட கேட்கும் பொழுது மட்டும்தான் வந்துட்டு இந்த உறவானது ஏற்படுகின்றது. அப்போ யாரெல்லாம் இப்படி பக்தி சிரத்தையோட கேட்டுட்டே இருக்கீங்களோ, இப்ப பாருங்க, ஒருத்தர் பக்தி சிரத்தையோட கேட்டுட்டு இருக்கிறார், ஒருத்தர் சிரத்தையே இல்லை, என்னத்தோ சொல்றாரா இவர் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டு என்னமோ சொல்றார் அப்படின்னு ஒருத்தர் உட்காந்துருக்கார். ஓகே, that's usual step இல்லையா? நீங்க யார் கூட உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா, ஒரு பக்தன், பகவானுடன் தொடர்பு கொண்டவன், பகவானுடைய பக்தருடன் தொடர்பு கொண்டவனோட நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. எனக்கு அவ்வளவு சிரத்தை இல்லைன்னா கூட எனக்கு சிரத்தை இருக்க கூட ஒருத்தனை உட்காந்துருக்காங்க, அது எவ்வளவு பெரிய கௌரவம். அதனால எந்த அளவுக்கு நீங்க சிரத்தையோட கேட்கறீங்கன்றது ஒரு விஷயம், ஆனா நிச்சயமாக கேட்கணும். That is very important. அப்ப இயற்கையாகவே அந்த பக்தரோட உங்களுக்கு உறவு இருக்கும் பொழுது இயற்கையாகவே பகவானுடைய பக்தரோடமும் பகவானுடையும் உங்களுக்கு தொடர்பு ஏற்படும்.